இந்த கிடினஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிடினஸை வந்து நார்மலாக இருக்கிறது. இப்போ எனக்கு வந்து இப்போ எங்கள் வீட்டில் எங்களுடைய அம்மாவுக்கு இல்லை என்னுடைய அப்பாவுக்கு வந்து இந்த கிடினஸ் ப்ராப்ளம், இந்த வெர்டிகோ ப்ராப்ளம் இருக்குது. இதில் வந்து இது வந்து மோஸ்ட்டாக என்னவா இருக்கும்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் டவுட் கேட்கலாம். அப்போ அதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மோஸ்ட்டாக 90% வந்து என்ன இருக்கும்னா பொசிஷனல் வெர்டிகோவாக தான் இருக்கும். அப்படின்னா என்னன்னா, அதாவது உட்கார்ந்துட்டு இருக்கவங்க டக்குன்னு இப்படி திரும்பி பார்க்கும்போது எல்லாமே சுற்றுற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் பொசிஷனல் வெர்டிகோ. ஸோ இதுக்கு வந்து என்னதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து எப்ளீஸ் மேனுவர் அப்படின்னு ஒரு மேனுவர் இருக்கு. மேனுவர்னா என்ன, நம்மளுடைய கழுத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. அந்த எக்ஸசைஸை பண்ணும்பொழுது கிடினஸ்ல இருந்து இந்த வெர்டிகோலேருந்து நம்ம அவங்கள ஈஸியாக குணப்படுத்திடலாம். இது இல்லாமல் வேற ஏதாவது முக்கியமான காரணங்கள் இருக்கலாமா? இப்போ நாங்கள் பயப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? ஒரு சில பேர் வந்து எனக்கு மயக்கம் வருது, எனக்கு ஒரு ஸ்கேன் பண்ணி பாருங்க, எனக்கு வந்து எந்த ஸ்கேனாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து காட்டுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பயப்படுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? இது சாதாரண விஷயம் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உண்மையாகவே பயப்படுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். இந்த பொசிஷனல் வெர்டிகோ 90% இருந்தால் கூட ஒரு சில வெர்டிகோஸ், ஒரு சில தலை சுத்தல்கள் வந்து சீரியஸான ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஆனால் அதுக்காக நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு சிடி ஸ்கேன் பிரெயினோ அல்லது எம்ஆர்ஐ பிரெயினோ எடுக்கும்போது நமக்கு அதில் ரத்த ஓட்டத்தில் ஏதாவது அடைப்பு இருக்குதா, இல்லை வந்து சிடி ஸ்கேனில் வந்து ஏதாவது மூளைக்குள்ளே ஏதாவது கட்டி இருக்குதா இப்படின்ற காரணங்களை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதில் முக்கியமான ரீஅஷூரன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கான மெடிசன்ஸ் இருக்குது. தலை சுத்தலுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. இந்த மெடிசன்ஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, செரிபெல்லம்ல போய் நம்மளை வந்து அந்த தலை சுத்தல் ஏற்படாமல் தடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம காதுக்குள்ள பிரச்சனை இருந்ததுன்னா அந்த காதுல சரி பண்ணும் போது மூலமா இந்த வெர்டிகோவை நம்ம சரி பண்ண முடியும். அதனால தான் இப்போ ஒரு பேஷண்ட் வந்து ஒரு டாக்டர் கிட்ட தலை சுத்தலுக்காக போறாங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி சரியாகலை அப்படின்னு சொன்னா ரெண்டாவது வாட்டி அந்த டாக்டர்கிட்ட மறுபடியும் போகும்போது அந்த டாக்டர் போய் எதுக்கும் ஒரு வாட்டி போய் காது மூக்கு தொண்டை டாக்டரை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த காது மூக்கு தொண்டை டாக்டர் ஒரு வாட்டி பார்த்துட்டு அவர் இதுலையும் அவர் ட்ரீட்மெண்ட்லையும் சரியாகலைன்னா அடுத்து மூளை நரம்பியல் டாக்டர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மூளை நரம்பியல் டாக்டர் பார்த்து அவங்க இதுலையும் வெர்டிகோ சரியாகலைன்னு சொன்னா அடுத்தது எலும்பு டாக்டர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் இப்படி இப்படி மாறி மாறி ட்ரீட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பொதுவாக வெர்டிகோ அப்படின்றது பொசிஷனல் வெர்டிகோவா இருக்கும்போது அது ஈஸியாக சால்வ் ஆயிருது. ஆனால் பொசிஷனல் வெர்டிகோ இல்லாமல் மற்ற வெர்டிகோஸ் இருக்கும்போது அந்த வெர்டிகோ வந்து சால்வ் ஆகாதப்போ காது பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மூளை நரம்பியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கழுத்தெலும்பு தேய்மானத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இந்த மூணு விஷயங்களுக்காக தான் எலும்பு டாக்டர், எலும்பு மருத்துவர், இல்லைன்னா காது மூக்கு தொண்டை மருத்துவர், இல்லைன்னா நரம்பியல் மருத்துவரை பார்க்க சொல்லி பொதுவாக மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க. இப்போ நம்ம இதில் வந்து சிடி ஸ்கேன் எடுக்கிறது, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறது எல்லாம் அவசியம்னா கூட ஒவ்வொரு பொசிஷனல் வெர்டிகோவுக்கும் ஒரு வாட்டி நான் சிடி எடுப்பேன், ஒரு வாட்டி நம்ம எம்ஆர்ஐ எடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு சிடி ஸ்கேன், வருஷத்துக்கு ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டு இருக்கணும். ஸோ அது வந்து அவசியம் கிடையாது. அதனால சிறந்த மருத்துவரை நீங்கள் அணுகிறது மூலமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் என்னன்றதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமாட்டி நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, எக்ஸ்ரேவோ எம்ஆர்ஐயோ சிடிஓ எடுத்து பார்க்கறது தான் சரியான முறை. இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இந்த டாக்டர் வந்து எனக்கு நான் வந்து 4 வாட்டி போயிட்டேன், இருந்தாலுமே அவங்க வந்து எனக்கு வேற ஏதாவது டெஸ்ட் எழுதி கொடுத்தா கூட பண்ணலாம், ஆனால் பண்ண சொல்ல மாட்டாரு அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது இல்லை உண்மை. இது வந்து சாதாரண பொசிஷனல் வெர்டிகோவாக இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் எம்ஆர்ஐ ஸ்கேனோ சிடி ஸ்கேனோ எடுக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி பிரச்சனைக்குரிய விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன், அதாவது சிடிஓ எம்ஆர்ஐயோ எடுக்கிறத தள்ளி போடுறதுலையும் அர்த்தம் கிடையாது. அதனால ஒரு சிறந்த மருத்துவர் அணுகிறது தான் இந்த தலை சுத்தலுக்கான சிறந்த வழி.